ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வந்து அந்த ஊர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க இந்த ஊரில். நான் அப்படியே உங்களுக்கு வயல் சார்ந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. இன்னும் வந்து கொலை தள்ளலை. ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அவங்க தோட்டத்துக்கும் பக்கத்தில் உள்ள தோட்டத்துக்கும் சேர்த்து இந்த மாதிரி வாய்க்கால் மாதிரி வந்து தண்ணி வந்துட்டுருக்கு. இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்பவே அதிகமான அளவு வந்து குளம் ஆறு எல்லாமே இருக்கிறனால தண்ணிக்கு எந்த விதமான பஞ்சமும் கிடையாது. நம்ம இந்த வரப்பில் தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே நிறைய தோட்டம் பற்றின வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காய்கறி சம்மந்தப்பட்ட தோட்டம் தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வெண்டைக்காவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், தக்காளி, இந்த மாதிரியான பயிர் வகைகள் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடு அப்படிங்கிறனால அந்த ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வயல், நெல் வந்து பயிர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னந்தோப்பு ப்ளஸ் வந்து வாழை வந்து இங்கே அதிகமாக பயிரிடுவாங்க. நெல் கதிர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இன்னும் வந்து நல்லா விளையலை. விளைச்சல் கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து அறுவடை பண்ணுவாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேல் அப்படின்னு தான் தெரியுது. கண்ணு கெட்டின தூரம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது இடம். இப்போ இந்த தோப்பில் வந்து என்னென்ன செடி வந்து இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தண்ணிக்கு வந்து பஞ்சம் இருந்ததே கிடையாது. ஸோ எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா குளமாக இருக்கட்டும் ஆறாக இருக்கட்டும் ஒரு 2 3 ஒரு 2 குளம் இருக்கும். ஆறு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எல்லா ஊர்லேயும் ஓடுற மாதிரி இங்கே வந்து இருக்கும். ஸோ தண்ணிக்கு வந்து எப்போவுமே பஞ்சம் இருந்ததில்லை. வந்து தென்னங்கன்று இப்போ தான் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ கொஞ்சம் தான் வந்து க்ரோத் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி இங்கே நிற்கிது. ஸோ பச்சை சுண்டக்காய்.
நாளைக்கு பறிச்சுட்டு போய் அவியல் வச்சிடலாம். கீழே இருக்கிற ஒவ்வொரு கீரையும் பார்த்தீங்கன்னா மூலிகை சம்மந்தப்பட்ட கீரை தான். நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல. எல்லாமே மருந்துக்கு உதவுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த தென்னைக்கு பார்த்தீங்கன்னா உரம் வந்து சாம்பல் போட்டிருக்காங்க. வந்து அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் வந்து பாதை இல்லாமல் இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே பாக்கு மரம் வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா மருதாணி மருதாணி வேணுங்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. தண்ணி பாசனம் பாருங்க. ஸோ அங்கேருந்தே வருது. அந்த வாழை தோட்டத்துலேருந்தே தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா பப்பாளி, அதுக்கப்புறம் கொய்யா, மாதுளை, இது பார்த்தீங்கன்னா மாமரம் எல்லாமே வந்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ தான் இங்கே வந்து வெறும் தோப்பாக தான் இருந்தது. இப்போ வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி செடி கூட நிறைய நிற்கும். எண்ணெய் வந்து இங்கே அடிக்கடி காய்ச்சுவாங்க எங்கள் வீட்டில். அங்கே பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் நிற்கிது. எப்போவுமே நாங்கள் வந்து பங்குனி சித்திரை லீவுக்கு தான் இங்கே வருவோம். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வயல்லலாம் வந்து தண்ணி வந்து அந்த டைமில் இருக்காது இல்லையா, அதனால் ஃபுல்லாகவே வறட்சியாக தான் இருக்கும். இந்த இடம் எல்லாமே தரிசு நிலமாக தான் இருக்கும் நாங்கள் வரும்போது. இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய டைம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த வயல்லேருந்து நம்ம வந்து அதோ தெரியுது இல்லையா தென்னை மரம், அதை தாண்டி போனீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு அப்படியே எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். இந்த பயிரெலாம் பார்க்கும்போது நம்ம வந்து கட்டாயங்க ஒரு விஷயம், உணவை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு இவங்க வந்து கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்து பயிர் பண்ணி அதுக்கப்புறம் அறுவடை செஞ்சு நமக்கு வந்து நம்ம கைக்கு வந்து சேருது அப்படிங்கிறதுல எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம கட்டாயம் உணவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊர். ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்கள், தூக்கணாங்குருவி வந்து தென்னை மரத்தில் கூடு கட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ச்சே, செம்மையாக இருக்குது. இந்த மரம் ஃபுல்லாகவே குருவி வந்து கூடு கட்டியிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அது எந்த அளவு யோசிச்சிருக்கு பாருங்க. 3 ஓலையை வந்து இழுத்துட்டு அதுலேயே வந்து கயிறு எதை வச்சு கட்டியிருக்குன்னு தெரில. ரொம்ப அழகாக இருக்குது, வீடு மாதிரியே இருக்குது. இது வந்து தண்ணி பாசனம் போகிறது ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல. ஃபுல்லாக வந்து வரப்பு வயல், ஓரத்தில் வந்து வரப்பில் வந்து இந்த மாதிரி தண்ணி போகுது. நான் உங்களுக்கு அப்படியே கூட்டிகிட்டு போய் குளத்தை வந்து காட்டுறேன்.
கரண்ட் எங்கே வச்சுருக்காங்க?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும். அதில் தான் நம்ம வந்து நடந்து போகணும். இந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே வரும். இப்போ வந்து பஸ்ஸு போக்குவரத்து இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கிற மாதிரி இருக்குது. இல்லைனா வந்து இந்த இடத்துல வந்து நடந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு அப்படியும் இப்படியும் வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து ரொம்ப வந்து வயலுக்குள்ளே குதிக்கிற மாதிரி தான் இறங்கி நிற்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோப்பு. அண்ணா தெரியுதுல ஒரு சிவன் கோவில், அங்கே தான் நாங்கள் வருவோம்.
கிட்ட போயிட்டு
இங்கே பாருங்க ஒரு இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எங்கள் ஊர் அழகை பாருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாகவே விவசாயத்துக்கு போகிறது. ஸோ இங்கே சுற்றி இருக்கிற தோட்டம், தோப்பு, துறவு, வாய்க்கால், வரப்பு எல்லாத்துக்குமே, வயலுக்கு எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான் போகுது. அந்த பக்கம் வந்து குளம் இருக்கிறதுனால அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி வழி அமைச்சு விட்டுருக்காங்க. அந்த பக்கமும் ஃபுல்லாகவே வாய்க்கால் இருக்குது.
நல்லா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நம்ம அப்படியே போய் அந்த குளத்தையும் சேர்த்து பார்த்துடலாம். சொல்லு. இதான் எங்கள் ஊர் கோவில். அப்படியே ஊருக்கு வெளியே வந்து அப்படியே ஒதுக்குப்புறமா இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த கோவில். இதுவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோவில் தான். ஸோ வந்து அந்த அளவுக்கு ஆள் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது.
ஆள்.
எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இங்கே தான் வரணும். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மண்டபம் வந்து இப்போ கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து அன்னதானம் வந்து பௌர்ணமி அந்த மாதிரி விசேஷம் நடக்கும்போது இங்கே வந்து அன்னதானம் போடுறதுக்காக இந்த ரூம் வந்து இப்போ கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து கிடையாது. நம்ம ஒவ்வொரு தடவை வரும்போது ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டு நம்ம பார்க்குறோம் கிராமத்திலேயே. ஸோ குளத்துக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் ஊர் குளம், கோவில் குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய குளம். படித்தரை பார்த்தீங்கன்னா 2 படித்தரை இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காகவும் இந்த பக்கம் பெண்களுக்காகவும் 2 படித்தரை இருக்குது. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம வீடியோவை இப்படியே எடுத்துக்கலாம். கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம வந்து உட்பிரகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல பழைய காலத்து கோவில். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கல் தூண் வந்து சிற்பம் வந்து வடிவமைச்சு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது. இந்த இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு புரியும்.
எல்லா தூண்லேயுமே பார்த்தீங்கன்னா சிற்பம் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அந்த காலத்தில் உள்ளது இல்லையா? ஸோ கதவு பாருங்கள். கிராமப்புறங்களில் தான் இந்த மாதிரியான கோவில்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப அமைதியாக இருக்குது கோவில். நம்ம மனசுக்கு வந்து ரொம்பவே அமைதியை கொடுக்கும். மீன்லாம் விளையாடுது. எப்போ வந்தாலும் இந்த இடத்துல வந்து நாங்கள் குளிக்காமல் போக மாட்டோம். இது வந்து கோவிலேருந்து வெளியில் வந்த உடனே இந்த இடம் இருக்குது, குளம். தண்ணி எப்போவுமே இங்கே வந்து இருக்கும். எந்த டைமில் வந்தாலும் இந்த குளத்துல மட்டும் தண்ணி வற்றவே வற்றாது. சரி, நம்ம அப்படியே நடந்து வீட்டுக்கு போகலாம்.
கோட்டை. இங்கே தான் ஒரு
நாலு பக்கமுமே இந்த கோவிலுக்கு வந்து வழி இருக்குது. சாயங்காலம் நாள் நல்லா வந்து குளிர்ந்த காத்தடிக்கி. நீங்கள் இந்த ஊரோட ஒரு பக்கம்தான், அதாவது ஒரு வீடியோ தான் நம்ம வந்து இந்த சைடில் வந்து எடுத்துக்கோம். இன்னும் 2-3 இடம் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.